மாலை நேர வணக்கம். இந்தியாவிலேயே எல்லா முதலமைச்சர்களும் திரும்பி பார்க்கின்ற வகையில் ஒரு பொற்கால ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற நம் தலைவரை போற்றுகின்ற வகையில் அவருடைய பிறந்தநாள் விழாவில் வாழ்த்தரங்கமாக வடித்தமைத்திருக்கின்ற மாவட்ட கழகத்தின் செயலாளர் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியிலும் நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் கருத்தரங்கம், வாழ்த்தரங்கம், பொதுக்கூட்டம் என்ற வகையில் நம்முடைய மாவட்ட கழகத்தில் நிகழ்ச்சிகளை வடித்து தந்திருக்கின்றார். இன்றைக்கு தமிழகத்தில் யாரும் குறை சொல்ல முடியாத வகையில் மிக சிறப்பான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார் நம்முடைய முதல்வர் அவர்கள். இன்றைக்கு எதிர்க்கட்சியும் கூட பாராட்டுகின்ற வகையில், எதிர்க்கட்சியினரும் வரவேற்கின்ற வகையில் சிறப்பான ஒரு நிதிநிலை அறிக்கையை தந்திருக்கின்றார். அதையொட்டி தான் நாங்களும் சென்னை மாநகராட்சியில் ஒரு நிதிநிலை அறிக்கையை தந்தோம். அதில் கூட பாஜகவை சேர்ந்தவர்களும் அதிமுகவை சேர்ந்தவர்களும் வரவேற்று பேட்டி கூட கொடுத்தனர். இது போன்ற ஒரு சிறப்பான பட்ஜெட்டை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. மிக சிறப்பான பட்ஜெட்டை நமக்கு தந்திருக்கின்றார். ஆகவே பாஜக சார்பில் வரவேற்கின்றோம், அதிமுக சார்பில் வரவேற்கின்றோம் என்று அந்த மாமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்தார்கள். மக்கள் போற்றும் அரசாக, மக்களின் நலன் காக்கின்ற அரசாக, மக்களின் நலன் எதுவென்று கண்டறிந்து செயலாற்றுகின்ற அரசாக நம்முடைய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே எதிர்காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் எப்பொழுதும் அவருக்கு ஆதரவாக இருப்போம், அவர் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று அவருடைய பிறந்த நாளில் சூளுரைத்து இந்த வாய்ப்பு தந்தமைக்காக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேராசிரியராகவும் பாடலாசிரியராகவும் நாடக கலைஞராகவும் கதாசிரியராகவும் நவீன எழுத்துலக சிற்பியாகவும் ஆங்கிலத்திலும் தீங்கு.